4 முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள் அவர்கள், இவர்களை தான் கட்டுப்படுத்துறாங்க.
சேகர் பாபு லிஸ்ட் இல்லையா சார்?
சேகர் பாபுலாம் வீட்டில் குண்டு பல்பு வாங்கி போடுறோம். கொங்கு மண்டலத்தை கலகலக்க வைக்கக்கூடிய வேலையை முதலமைச்சர் நேரடியாக செந்தில் பாலாஜிட்டு கொடுத்துருக்கார். செந்தில் பாலாஜி விஜயினுடைய கரூர் வருகையை ரசிக்கல. கரூர் வருகையை ரசிக்கல. கரூரில் கோட்டையில் ஓட்டை விழுந்து விடுமோ என்ற கவலை. செந்தில் பாலாஜி செய்ய வேண்டியது அத்தனை வேலைகளையுமே யார் செஞ்சா?
தவெக வாங்களா?
அதாவது இவ்வளவு பெரிய இழப்பு வரணும்னு எதிர்பார்க்கல. மின்சாரத்தை ரத்து பண்ண சொல்றாங்க. நாங்கள் ஜென்ரேட்டர் வச்சுக்கிறோம், ஜென்ரேட்டர் வச்சே போடுறோம், எல்லாம் மின்சாரத்தில் கம்பியில் ஏறுவான், ஏதாவது ஷாக் அடிச்சு விழுந்துருவான், ஒருத்தர் 2 பேரும் செத்து போயிடுவான். இதுதான் கணிப்பு. யாருடைய கணிப்பு? இந்த 10 ரூபா கதை தெரிஞ்சு மாசாச்ச. ஜெயிலுக்கு போற முந்தையே தெரியுமே, ஜெயிலுக்கு போயிட்டு வந்த பிறகு தெரியுமா? 10 ரூபா பாட்டில் தான் ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபா, ஒரு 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 கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, தினம் 10 கோடி ரூபா வருது. இது எப்போ தெரியும்? அவர் சிறைக்கு போவதற்கு முன்பே தெரியும். கையாலாகாத முதுகெலும்பு இல்லாத திமுக விஜயை கைது செய்யவில்லை. சங்கியாக மாறிவிட்டார் விஜய். சங் பரிவாரின் கட்டுப்பாட்டில் விஜய். அத்தனை தவறுகளையும் அத்தனை செயற்கை தட்டுப்பாட்டுகளையும் யார் உருவாக்கிட்டா? விஜயே உருவாக்கிட்டார்.
வணக்கம் நேயர்களே, நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் இருக்கிறார். பேசலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
செந்தில் பாலாஜி இந்த கரூர் துயரத்துல அவர் சம்பந்தப்பட்டிருப்பதாக மறைமுகமாக விஜய் தன்னுடைய வீடியோவிலே சொல்றாரு. செய்தியாளர் சந்திப்பிலும் சில விளக்கங்கள் அவர் கொடுக்கிறாரு. அதுலயுமே சில குறைபாடுகள் இருக்கு. ஒருவேளை என்ன செய்வதென்று தெரியாத ஒரு மனநிலையில நாங்க குற்றமற்றவர்கள் அல்ல அப்படின்ற மாதிரி தன்னிலை விளக்கம் கொடுக்கக்கூடிய அதை வந்து நெகட்டிவா வருது, திமுகவுக்கு எதிராக வருது. அவரு நடந்தது என்னன்றது அவருடைய பார்வையில சொன்னாரு, ஆனா அது நெகட்டிவா வருது. என்ன காரணம்? செந்தில் பாலாஜியுடைய அடுத்த மூவ் என்ன?
அதாவது திமுகவை பொறுத்தவரை திமுகவை தூக்கி பிடிப்பதே 4 செந்தில் பாலாஜிகள் தான்.
4 செந்தில்
4 செந்தில் பாலாஜி. ஒருவர் திருச்சி நேரு, அவர் திருச்சியை சுற்றி இருக்கிற பகுதி பூரா அவருடைய கட்டுப்பாடு. அடுத்து மதுரை ஒட்டி மேற்கு தெற்கு வடக்கு தெற்கு மூர்த்தி, பத்திரப்பதிவுத்துறை, கமர்ஷியல் டேக்ஸ் மூர்த்தி. மூணாவது ஏவா வேலு, முழுக்க தமிழ்நாட்டினுடைய அத்தனை அதிகார மையங்களையும் திமுகவுக்கு சார்பாக திருப்புகிறவர். நாலாவது செந்தில் பாலாஜி. 4 முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள் அவர்கள். நீங்க அத்தனை போர்ட்போலியோவும் இவர்களை தான் கட்டுப்படுத்துறாங்க.
சேகர் பாபு லிஸ்ட் இல்லையா சார்?
சேகர் பாபுலாம் வீட்டில் குண்டு பல்பு வாங்கி போடுறவர் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜியை பொறுத்தவரை கரூரில் திமுக கோட்டை, அதை தாண்டி அதிமுக கோட்டை என்பது கொங்கு மண்டலம். இந்த கொங்கு மண்டலத்தை கலகலக்க வைக்கக்கூடிய வேலையை முதலமைச்சர் நேரடியாக செந்தில் பாலாஜிட்டு கொடுத்திருக்கார்.
ஆயத்தீர்வை, மதுவிலக்கு, மின்சாரத்துறை அறிவிக்கப்படாத அமைச்சர் செந்தில் பாலாஜி. இந்த 471 நாள் தியாகி சிறையில் இருந்த செந்தில் பாலாஜிக்கு பதிலாக இன்னொரு செந்தில் பாலாஜி அதை பொறுப்பு பார்க்க சொன்னார். அவர் தான் நேரு. இப்படி செந்தில் பாலாஜி விஜயினுடைய கரூர் வருகையை ரசிக்கல, கரூர் வருகையை ரசிக்கல. கரூரில் திமுக கோட்டையில் ஓட்டை விழுந்து விடுமோ என்ற கவலை, செய்ய தேவையே இல்லாமல் போய்விட்டது. அந்த இடையூறுகளை விஜயே பண்ண ஆரம்பிச்சிட்டார். என்ன நடந்ததுன்னா, செந்தில் பாலாஜி கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கோ அல்லது திமுகவினரை உள்ளே ஊடுருவ செய்வதோ இதெல்லாமே தேவையே இல்லை, தேவையே இல்லை, தேவையே இல்லை.
இதுதான் குற்றச்சாட்டா வைக்கிறாரு
செந்தில் பாலாஜி கவனத்துக்கு என்ன வருதுன்னா, அத்தனை கூட்டங்களும் எங்க அடக்கப்படுகிறது?
வேலுச்சாமிபுரம்.
வேலுச்சாமிபுரத்தில். இவர் காலையில் 8:30 மணிக்கு வேலுச்சாமிபுரத்தில் விஜய் பேசுறாருன்னு எங்க பனையூரில் அவர் புறப்பட்டதே 8:30க்கு. இந்த செய்தியெல்லாம் செந்தில் பாலாஜிக்கு போகுது. அப்போ செந்தில் பாலாஜி என்ன நினைக்கிறாருன்னா, தாவேக்காவினரே தாவேக்காவினருடைய அரசியலை அவர்களே முடித்துக் கொள்வார்கள்.
இப்போ செந்தில் பாலாஜினுடைய பங்கு இதுல எதுவுமே இல்லை, ஜீரோ.
ஒண்ணுமே இல்லை. செந்தில் பாலாஜி செய்ய வேண்டியது அத்தனை வேலைகளையுமே யார் செஞ்சா?
தவெக.
சேரலாம், 10,000 பேர் சேரலாம். வேலுச்சாமிபுரம் நீங்க சனிக்கிழமைக்கு கூட்டம், வேலை பார்த்து அத்தனை பேர் சம்பளம் பண்ணி விஜய் பார்க்க வந்துடுவான். இப்போ செந்தில் பாலாஜி ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. செந்தில் பாலாஜி ஒரு 5000 பேர் பணம் கொடுத்து, சரக்கை கொடுத்து, பிரியாணி கொடுத்து, காக்கா பிரியாணி கொடுத்து அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை. விஜயை பார்ப்பதற்கு நீங்க சம்பளம் வாங்கிட்டு அது சனிக்கிழமை யார் ஏற்பாடு? விஜய் ஏற்பாடு. சம்பளம் வாங்கிட்டு அவனும் உள்ள வந்துடுவான். மக்கள் காலையிலேருந்து நிற்கிறான். இவர் நாமக்கல், திருச்சி அந்த கூட்டத்தை பூரா அப்படியே கூட்டிட்டு எங்க வர்றாரு? அப்போ இதுக்குள்ள எப்படி ஒரு 30,000 40,000 பேர் வந்து சேருவார்கள் என்பது யாருக்கு தெரியும்? செந்தில் பாலாஜிக்கே தெரியும்.
சோ ஏதோ தானாவே நடக்கும் அப்படின்றது அமைதியா இருக்கு.
அதாவது இவ்வளவு பெரிய இழப்பு வரும்னு எதிர்பார்க்கல. மின்சாரத்தை ரத்து பண்ண சொல்றாங்க. நாங்கள் ஜென்ரேட்டர் வச்சுக்கிறோம், ஜென்ரேட்டர் வச்சே போடுறோம், எல்லாம் மின்சாரத்தில் கம்பியில் ஏறுவான், ஏதாவது ஷாக் அடிச்சு விழுந்துருவான், ஒருத்தர் 2 பேரும் செத்து போயிடுவான்.
ஓ
இதுதான் கணிப்பு. யாருடைய கணிப்பு? செய்வார். எப்படி தண்ணி பாட்டில் கொடுக்குதான் இவரு.
இதுக்கு முன்னாடி எம்ஆர் விஜயபாஸ்கர் வந்துட்டாரு
அப்போ இது எல்லாமே செந்தில் பாலாஜி இதுல சதி, சூழ்ச்சி, திட்டமிடல் ஒன்றும் கிடையாது.
சார். இப்போ அந்த இடத்துல விஜய் பேசுறது அப்படிங்கிறது இதற்கு முன்பு நடந்த எல்லா அந்த கூட்டங்கள்லையுமே அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் யாரோ அவரை பாயிண்ட் அவுட் பண்ணி பேசியிருக்காரு சார். சோ கரூர் அப்படிங்கும்போது நிச்சயமா செந்தில் பாலாஜியை பத்தி ஏதாவது பேசுவார்ன்றாரு, அதே மாதிரி பேசியிருக்காரு. பாட்டு இன்னமும் எக்ஸ் வலைத்தளத்துல பிரபலமாயிட்டு இருக்கு. 10 ரூபாய் 10 ரூபாய் பாட்டிலுக்கு 10 ரூபான்ற அந்த பாட்டு. ஒருவேளை இந்த சம்பவம் நடக்காம இருந்ததுன்னா அன்னைக்கு அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில நாளிதழ்கள்ல தலைப்பு செய்தியாகவும் பெரிய பிக் பிரேக்கிங் ஆகவும் இந்த 10 ரூபாய் பாட்டு விஜய் பாடினதா இருந்திருக்கும்.
ஒருவேளை திமுகவினுடைய தலைவர் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் செந்தில் பாலாஜி உன் ஏரியாலேயே வந்து இந்த மாதிரி ஒரு பர்சனலா பேசிக்கிறது அப்படின்னா தன்னோட இமேஜ் பாதிக்குமோ அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் பேசப்படுது இல்லை சார். அதுக்கு எந்த வகையிலையும் வாய்ப்பே இல்லையா?
இந்த 10 ரூபா கதை தெரிஞ்சு மாசாச்ச ஜெயிலுக்கு போற முந்தையே தெரியுமே, ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவரை தான் தெரியுமா? 10 ரூபா பாட்டில் தான் ஒரு நாளைக்கு 10 கோடி ரூபா, ஒரு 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 கோடி பாட்டில் விற்கிது. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா, தினம் 10 கோடி ரூபா வருது. இது எப்போ தெரியும்? அவர் சிறைக்கு போவதற்கு முன்பே தெரியும். நேருடைய சொத்து மதிப்பு எவ்வளவு திருச்சியில, அதெல்லாம் பேசவே இல்லையே. திமுக பார்த்தா பயம். நேரு இன்னைக்கு உலக கோடீஸ்வரர்கள் ஒரு ஆளா இருக்கார். எங்க திரும்பினாலும் காவேரி மருத்துவமனை. அப்போலோ ரெட்டி இப்ப காணாம போயிட்டார். அப்போலோ ரெட்டி காணாமலே போயிட்டார். உலகம் முழுக்க மருத்துவமனை வைத்திருந்த அப்போலோ நிறுவனம் காவேரி மருத்துவமனைக்கு முன் காணாமல் போய்விட்டது. அதை பேசவே இல்லையே. ஏன் தெரியாதா விஜய்க்கு? எவ்வளவு எழுதி கொடுத்தவனுக்கு தெரியாதா?
தகவல் கொடுக்குறவங்க சரியில்லை,
அப்போ இந்த அரசியலை செந்தில் பாலாஜி நோக்கி
கொண்டு போக திறன் இல்லை.
ஏன் கைது பண்ணி உள்ள போட்டுருவான். திமுக சிறையில் அடைச்சு அதோட அங்கேயே கதை முடிஞ்சது விஜயுடைய கதை. 15 நாள் ஒரு மாதம் விஜய் சிறையில் அடைபட்டு கிடந்தால் இந்த அரசியல் ஆட்டமே முடிஞ்சு போயிடும். அரசியல் ஆட்டமே முடிஞ்சு போயிடும். சினிமாக்காரன் சிறையில் நீங்க அந்த 100 பேர் போகக்கூடிய கேரவன் வேன் எவ்வளவு பேர்? 100 பேர் அதுல போகலாம்.
100 பேரா சார்?
ஒரு பஸ், வோல்வோ பஸ்ல 100 பேர் போறான் சார். வோல்வா நடமாடும் ஒரு பெரிய பங்களா.
பங்களா
அந்த கேரவன்ல உட்காந்துட்டு உள்ள இருக்கிற விஜய் வெளியில் இருக்கிற பார்த்துடக்கூடாதுன்னு லைட்டை போட்டுறது, ஆஃப் பண்றது, ஆஃப் போடுறது. ஒரு மனநோயாளி, சைக்கோ பேஷண்ட் நடந்ததா? இதெல்லாம் வெளியில் இருக்கிற பார்த்துட்டு தானே அப்படியே வீட்டுக்கு போயிருப்பான், அப்படியே வீட்டுக்கு போயிருப்பான். அதெல்லாம் செய்யலை. இதெல்லாம் செந்தில் பாலாஜியை செஞ்சார். செந்தில் பாலாஜியுடைய வேலையை சுருக்கியவரே விஜய் தான். செந்தில் பாலாஜி இந்த கூட்டத்தை சீர்குலைப்பதற்காக திட்டமிட்டிருந்தால் அதை செந்தில் பாலாஜி செய்ய முடியல. யார் செஞ்சா? விஜயே செஞ்சிட்டார். அத்தனை சினிமாக்காரன் என்ன பண்ணுவான்? நசுங்கிறத பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டான். எல்லாம் என்ன வந்து பாரு, எங்க இருந்து திருச்சி விமான நிலையத்திலிருந்து வந்து பாரு. இறந்து போனவன் எங்க வெளியூர்காரன்,
வெளியூர் கரூர்ல எல்லாம் நிறைய நண்பர்கள்.
கரூர் அல்ல. அப்ப இத்தனை கூட்டத்தையும் காலையில 8:30 மணிலிருந்து செயற்கையாக 7:30 மணி வரைக்கும் நீ திட்டமிட்டு தாமதித்தாய். யார் குற்றவாளி? ஜெயிலுக்கு போயிருக்கணுமா இல்லையா? கையாலாகாத முதுகெலும்பு இல்லாத திமுக விஜயை கைது செய்யவில்லை. 26ல திமுக விஜயை கைது செய்யாதனுடைய விளைவு திமுக தோல்வி அடையும்.
அடுத்த சனிக்கிழமை வருவாரா என்ன? மறுபடியும் எந்த சனிக்கிழமை வருவார் சார்?
எந்த சனிக்கு இல்ல, அவர் கடலூர் சந்திரசேகர் இப்போ ஒரு யாகம் வளர்த்திட்டு இருக்கார். இந்த 41 பேருடைய உயிருக்கு
ஓ, அவங்க ஆத்மா சாந்தி அடையவும் கோபம் இவருக்கு வரக்கூடாது.
ஆத்ம சாந்தி யாகம் வளர்த்தி இப்ப அவர் எப்போ அந்த தேதியை குறிப்பிடுகிறாரோ அந்த தேதியில தான் சனிக்கிழமையாக மாறும், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையாக மாறும். எழுதி வச்சுங்க, இல்லை வெள்ளிக்கிழமையாக மாறும். ஏன் அது இல்லை?
காவல்துறை அனுமதி கொடுக்கணும்ல சார்,
காவல்துறைக்கு இப்போ யாரு உள்துறையிலிருந்து தகவல் வரும்.
கொடுங்க அப்படின்னு
அதுக்குதான் சங்கியாக மாறிவிட்டார் விஜய், சங் பரிவாரின் கட்டுப்பாட்டில் விஜய்.
ஜெட்டு வரைக்கும் போறாங்களே சார்.
இப்ப ஒய் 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 கொடுத்துட்டாங்க.
அதான், இதை தாண்டி தான்.
இப்ப ஒயிலிருந்து இசட்டுக்கு போயிடும். எடப்பாடிக்கு என்ன பாதுகாப்போ, முன்னாள் முதலமைச்சருக்கு என்ன பாதுகாப்போ, இனி ஒய்யிலிருந்து எங்க போயிடும்? இசட்டுக்கு போயிடும். பக்கத்தை யாரும் நெருங்க முடியாது. மக்களை நசுக்கி தான் சாகணும். இதுதான் இனி விஜய்க்காக செந்தில் பாலாஜி எந்த வேலையும் செய்யவில்லை. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் செய்ததுதான் செந்தில் பாலாஜியினுடைய மனிதா மந்திரியா இருந்தாரு அந்த தொகுதி எம்எல்ஏ. அதனால செந்தில் பாலாஜி மீது எந்த குற்றமும் எந்த குறையும் எந்த தவறும் எதுவுமே செய்ய வேண்டிய தேவையில்லை. அத்தனை தவறுகளையும் அத்தனை செயற்கை தட்டுப்பாட்டுகளையும் யார் உருவாக்கிட்டா? விஜயே உருவாக்கிட்டார். செந்தில் பாலாஜிக்கு வேலையே இல்லாமல் பார்த்து கொண்டார்.
மிக்க நன்றி சார், பல்வேறு தகவல்கள். நன்றி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களை மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் நேயர்களே, நன்றி.